மனிதர்கள் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒரு விதம். சில பேர் வந்து எக்ஸாம் வந்து ஃபர்ஸ்ட் டைமே பாஸ் பண்ணிடுவாங்க, சில பேருக்கு ரெண்டாவது தடவை பாஸ் பண்ணுவாங்க, சில பேர் மூணாவது தடவை, சில பேர் நாலு அஞ்சாவது தடவை, சில பேர் வந்து பத்து தடவை எடுத்தாலும் பாஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய மூளைக்குள்ள அந்த அறிவு போகாது, எவ்வளோ படிச்சாலும் அது வந்து போகாது. எக்ஸாமுக்கு போனா மறந்துடும், ஆமா என்ன படிச்சேன் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஸோ நேற்று வந்து ஒரு கொமெண்ட் ஒன்று பார்த்தேன். ஸோ அந்த கொமெண்ட் வந்து ரொம்ப நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சு. ஸோ அப்படியான கொமெண்ட்டை வந்து வேற சில இடங்களையுமே வந்து நம்ம வந்து பார்த்தோம், சரிங்களா? ஸோ அப்போதான் புரிஞ்சுது இது திரும்ப கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அகெயின் வந்து கிருஷ்ணா அவர்கள் விடயம் தொடர்பாக வருகின்ற ஒரு யாரோ தவறா படிப்பிக்கிறாங்க போல இருக்கு. ஏன்னா ஒருத்தங்க அதே கொமெண்ட்டை ஸோ ஒரு கொமெ ஒரு ஒரு இப்போ நம்ம எல்லாருக்குமே நம்ம உணர்வுகள் நம்ம சிந்தனைகள் வேற மாதிரி இருக்கும். ஆனா ஒரே மாதிரி பல பேர் ஒரு சில விடயங்களை சொல்றாங்கன்னா எவனோ ஒருத்தன் கிளிப்பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தது போல சொல்லி கொடுத்துருக்கான். அறிவு இருக்கிறவன் அப்படி அதை வந்து எடுத்துக்க மாட்டான். அறிவில்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, ஆமான்னு தலையாட்டுவாங்க. சரி, அப்ப இது விளக்கம் எதுக்கு அப்படி என்பது நான் சொல்லி முடிக்கக்குள்ள உங்களுக்கு புரியும். கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல இப்ப புதியது ஒரு கதை ஒண்ணு, சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இஸ்லாமிய சகோதரிகள், சிங்கள மொழி சகோதர மொழி சகோதரிகள் நல்லூரில் பண்ணிக்கொண்டிருக்கின்ற தரமான சம்பவங்கள், அதை காணொலி போடுகின்ற சகோதரர்கள் உலகமே வந்து சல்யூட் பண்ணுது. இதுதான் உண்மையான என்ன சொல்லலாம், ஒரு ஒரு நாடுன்னு இருந்தா எல்லாரும் ஒண்ணுதான், சரியா? சோ அப்ப அந்த ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருத்தருக்கு கொடுக்கிற மரியாதை, அன்பு, அரவணைப்பு, பாசம், சோ அதை வந்து இப்ப நல்லூர் திருவிழால பார்க்க முடியுது. என்னதான் பொய்கள் புயலா வீசினாலும் உண்மை கடவுள் வந்து அவருடைய உருவத்துல காமிச்சிருவாரு, இல்ல அவருடைய விழாக்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல காமிச்சிருவாரு, காமிச்சு கொண்டிருக்காரு. சோ இந்த விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. வீடியோ லைக் மாட்டீங்கன்னா பல பேருக்கு போகும், முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. ஸோ ஓகே, முதலாவது விடயம் வந்து நேற்று நான் போட்ட வீடியோ இல்லை அதுக்கு முதல் போட்ட வீடியோக்குள்ள ஒரு கொமெண்ட் உண்டு, சரியா? அப்போ நம்மளுடைய சகோதரர் ஒருத்தர் தான், ப்ரோ இப்போ உங்களுக்கு கொமெண்ட் வந்தது போல இது கிருஷ்ணா அவர்களை பற்றி அப்டேட் கொடுக்குறவங்க இல்லை கிருஷ்ணா அவர்களுடைய கொமெண்ட் செக்ஷன்ல கூட இல்லை வேற சில தளங்கள், இப்போ நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் இந்த ரெண்டுலையும் தான் நம்ம இருக்கோம். இன்ஸ்டாகிராம் கூட அப்பப்போ தான் போகிறது. இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய படத்துக்காக ரீசெண்டாக வந்து கண்டினியூவாக போய் கொண்டிருந்தோம். இன்னைக்கு கூட போகல, சரிங்களா? யூடியூப், இன்ஸ்டாகிராம் ரெண்டு லைன் தான் நம்ம இருக்கோம். ஸோ அப்போ அதை தாண்டி இருக்கிற வேறு தளங்களில் நடப்பது வந்து வேற யாராவது நமக்கு மெசேஜ் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா தான் நமக்கு தெரியும், ஓ இப்படி நடக்குதான்னு. அப்படி சில முக புத்தகத்தில் அப்புறம் அந்த டிக்டாக்னு ஒரு குப்பை ஒன்று இருக்குல்ல, ஸோ அதில் சில விடயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ கிருஷ்ணா அவர்கள் வளர்ந்தது யூடியூப்பால இல்லை, அவர் உதவி செய்ததால தான் அவர் வந்து வளர்ந்தாரு. அதாவது வெளிநாட்டு ஆட்கள் வந்து அவருக்கு பரிசுகளை கொடுத்ததால் தான் இன்னைக்கு கிருஷ்ணா இந்த அளவுக்கு வளர்ந்தார் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு கமெண்ட் வந்து போட்டிருந்தாரு. இந்த கமெண்டை பார்த்தோன்னே எனக்கு படுத்தா தூக்கம் வரல, சாப்பிட்டா சாப்பாடு உள்ளுக்கு போகுதில்ல. நானும் திங்க் பண்ணி பார்த்தேன், எப்படி இந்த கமெண்ட் வந்து ஏ எப்படி பார்த்தாலும் அதுல ஒரு அறிவுபூர்வமான ஒரு கருத்து ஒன்று இல்லையே அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம யூடியூப்பை நம்ம வந்து அஞ்சு வருஷமா யூடியூப்ல இருக்கோம். அதற்கு முதல் அஞ்சு வருஷம் யூடியூபர்ஸ் பல பேரை ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து படிச்சிருக்கோம். அப்போ நமக்கு வந்து ஒரு இது ஒன்று இருக்குல்ல, கேள்விகள் இருக்குல்ல. ஸோ அப்போ இப்படியான கொமெண்ட்களை பார்க்க உங்களுக்கும் சில கேள்வி இருக்குமில்ல. அப்போ நான் வந்து ஒரு சில கேள்விகள் அப்படி கொமெண்ட் போட்ட நபர், அப்படியான எண்ணங்கள் இருக்கிறவர்கள், இந்த ஒரு யாராவது உங்களுக்கு இப்படி ஒரு கிளாஸ் எடுத்திருந்தா கேள்வி ஒன்று. இப்ப கிருஷ்ணா அவர்கள் உதவி வீடியோ செஞ்சதால தான் இன்னைக்கு இப்படி நல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க. கிருஷ்ணா மட்டும்தான் உதவி வீடியோ வீடியோக்களா ஆரம்பித்தாரா? இல்ல. இன்னைக்கு கடை போட்டிருக்க ஆளு, சரியா, ரெண்டு கடை போட்டிருக்க ஆளு எட்டப்பன் அப்படின்னு நம்ம சகோதரர்கள் சொல்வார்கள். அவ அந்த நபரை யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இந்த தம்பியோட வீடியோ பாருங்க. இந்த தம்பி அப்புறம் அந்த தம்பியோட ஃப்ரெண்ட்ஸு இப்ப ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்னு வளர்ந்துருக்காங்க. அப்ப அந்த நபர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் வந்து கிருஷ்ணா அவர்கள் அவருடைய காணொலியில இந்த தம்பிகளோட வீடியோக்களையும் பாருங்க, இவர் தான் இவரு, இவர் தான் அவருன்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணார் அவருடைய உறவுகளுக்கு. அப்படி கிருஷ்ணா போட்ட பிச்சை அப்படின்னு தான் சொல்லணும். அதால இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியே கிருஷ்ணா முதுகுல குத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வன்மம். அதே நினைச்சு பாருங்க, இப்படி வன்மம் இருக்கிற கூட்டம் நம்ம கூட பழகி இருக்குன்னைக்குள்ள எப்பா சாமி பாம்பை கூட நம்பலாம் போல இருக்குல்ல. சரி, ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள அந்த எட்டப்ப இன்னைக்கு ரெண்டு கடை போட்ட ஆளு யூடியூபர், யாழ்ப்பாண யூடியூபர், ரெண்டு கடை போட்ட ஆளு. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா போன வருஷம் ஒருத்தர் கனடா கனடாக்கு போனாரு. அவர் இந்த எட்டப்பன் குரூப்ல இல்ல, அவர் வந்து கனடா பயணம் போனார். அவருடைய காணொலிகளை பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த போற ஊர்களை சொல்றதை விட அவருடைய புலம்பல்களும் அழுகைகளும் தான் அதிகமா இருக்கும். ஐயோ, ஒரு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட கூடாது போல இருக்கே, என்ன மக்களே பாக்குறீங்களா, மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நான் இந்த கனடா விட்டு போறதுக்குள்ள ஒரு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடும் நினைச்சேன், ஐயோ வருதில்லை இல்லையேன்னு அந்த ஆளு புலம்பிக் கொண்டு தான் இருப்பார். அந்த ஆள் ஆரம்பத்தில் ஆரம்பிச்சது என்னன்னா, ஒரு பேரை போட்டுட்டு ஃபவுண்டேஷன் ஹெல்ப் பண்ணுங்க, இங்க வாங்க, உதவிகள் புலம்பெயர்ந்த உறவுகளே அப்படின்ற மாதிரி அந்த ஆள் ஆரம்பிச்சார். அவரை தாண்டி இந்த உதவி வீடியோல ஆரம்பிச்சவங்க பல பேர். இன்னைக்கு போன வருஷத்துக்கு போன வருஷமே அவங்க சேனல் இல்லாம போயிடுச்சு, முடியல. பல பேர் ஆரம்பிச்சாங்க. கிருஷ்ணா அவர்கள் உதவி வீடியோக்கள் ஆரம்பிக்கக்குள்ள இல்ல கிருஷ்ணாக்கு முதல்ல பல பேர் ஆரம்பிச்சார்கள். ஆனா அவங்கள வந்து மக்கள் நம்பல, அவங்க மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால அந்த நபர்களை மக்கள் வந்து காசு அனுப்ப இல்லை. அதனால அந்த நபர்கள் என்ன பண்ணாங்க, முக்கியமா யாழ்ப்பாணத்தை எட்டப்ப ரெண்டு கடை போட்டவன் உடனே வந்து அந்த நபர் வந்து உதவி செய்யணும் அப்படின்ற நோக்கத்துல யூடியூப்ல இந்த வீடியோக்குள்ள வரையில, உதவி செய்யற வீடியோக்குள்ள போட வரையில. சரி, இப்படி ஏழைகளோட முகத்தை காமிச்சா நமக்கும் ஒரு வெளிநாட்டு ஆட்கள் மத்தியில ஓகே இந்த இடத்துல இப்படி ஒருத்தன் இருக்கான், இவன் வீடியோ போடுறான் என்ன அவனுக்கு ஒரு மார்க்கெட்டிங் கிடைக்கும். அப்ப அதன் மூலம் சப்ஸ்கிரைபர்ஸ் வரும். அப்ப அது அதுக்கு தேவை. அதனால தான் வளர்ற வரைக்கும் இந்த வேலைகளை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு மக்கள் காசு நம்பி அனுப்பல, அவரை யாரும் நம்பல, அதனால அவருக்கும் அதுல ஈடுபாடு இல்லை, மக்களும் அவரை நம்பல. அப்ப என்ன பண்ணாரு, தன்னுடைய வீடியோக்களை போட ஆரம்பிச்சாரு. அதுலயும் அடுத்தவனோட சண்டை, இவன் இப்படி அடிக்க வாரான், அவன் இப்படி அடிக்க வாரான்னு மொழி ரீதியா மத ரீதியா தனக்கு எப்பப்ப வியூ தேவையோ அப்படியான வீடியோக்கள் வரும். என்னை அடிக்க வந்த நபர், என்னை மிரட்ட வந்த நபர், அவருடைய நண்பர் ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் இப்ப ரீசன்ல போய் கொழும்பு கொலம்போ கொலம்போல வந்து இப்படி விபச்சாரம் நடக்குது பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வியூவா என்ற மாதிரி இருக்கு. அதுக்குமே எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்கு, நான் வர்றேன். ஸோ இவங்க வந்து இப்படி உதவிகள் ஆரம்பிச்ச பல பேரை மக்கள் வந்து நம்பல. அதனால அவங்களால அந்த சேனலை நடத்த முடியல, பல பேர் காண இல்லை, எங்கடாப்பா இருக்காங்கன்னே தெரியல. சில பேர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, கட்டாரு, எனக்கு தெரிஞ்ச பல பேர் இருக்கு, லிஸ்ட் இருக்குது, கட்டாரு அப்படியான நாடுகளுக்கு போயிட்டாங்க. சில பேர் பிரான்ஸ் அது இதுன்னு இப்ப கடைகளில் வேலை செய்யறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்த யூடியூபர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இல்லை இந்த உதவிகள் வீடியோக்கள் ஆரம்பிச்சவங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நம்ம எட்டப்பன் மாதிரியான நபர்கள், அவங்களுக்கு மக்கள் காசு அனுப்பல, இவங்களுக்கு உதவி பண்ணணும் என்ற எண்ணம் இல்லை. ஆனா ஒரு தேவையான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு அப்ப வேற வீடியோக்கள், அதுவும் தங்களுக்கு வியூ தேவைப்படைக்குள்ள அடிக்க வாரான் இப்படி வாரான் என்ற மாதிரி மொழி ரீதியா வன்ம ரீதியான பிரச்சனைகள் சம்பந்தப்பட்டதை போடுறது, ஒரு நெகட்டிவிட்டி விடயத்தை போடுறது, அடுத்தவனை பத்தி பேசுறது தப்பா, புலம்பெயர்ந்த உறவுகளே கவனம் அப்படின்ற மாதிரி மறைமுகமா கிருஷ்ணாவை அட்டாக் பண்றது, ஏன்னா தங்களுக்கு வியூ வேணும் ஒண்ணு, அடுத்தது வன்மம் அப்படின்ற ரீதியில. சோ அப்போ இப்ப வரைக்கும் அந்த உதவி செய்யற வீடியோக்கள்ல மக்கள் நீங்க கிருஷ்ணா உதவி வீடியோ உதவி செய்வீங்களா இருந்தா நாங்க காசு அனுப்புறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப இது எல்லாராலையும் எல்லா உதவி செய்யறவனும் நல்லா வந்துட்டா ஃபேமஸா வந்துட்டானு இல்ல, நேர்மையா யார வந்து பண்ணாங்களோ அவங்க தான் இன்னைக்கு நிக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு நிக்கிறது ஒரே ஒரு ஆள் எனக்கு தெரிஞ்சு எஸ் கே கிருஷ்ணா அப்படின்னு ஒரு நபர். சரியா? எஸ் கே கிருஷ்ணா அவர்கள், அங்கால அனுசன் அவர்கள், இந்த ரெண்டு பேரையும் நான் நான்ல பல மக்கள் இந்த ரெண்டு தம்பியை நம்புறோம் அப்படின்னுவாங்க. வேற யார் மேலையும் நம்பிக்கை இல்லை.
பல பேருக்கு மக்கள் காசு அனுப்பல. இதுல கொடுமை என்னன்னா, பல பேருக்கு உதவி வீடியோக்கள் அனுப்பி போட்டு யாருமே இவங்களை நம்பி அனுப்பல. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நீ யாரா கோமாளி அப்படின்னு கேட்கிற மாதிரி நாங்கள் உதவிகளை விடுறோம் அப்படின்ற மாதிரி எப்படா விடலாம் அப்படின்னு பார்த்து கொண்டு இருப்பாங்க. ஒரு சான்ஸ் ஒன்று வந்துச்சு, சரி நம்மளும் போய் இப்படி பண்ணிடுவோம், எவனும் காசு அனுப்புறான் இல்லையே அப்படின்னு போட்டு இப்படி போட்டுட்டு போயிடுவான். சரியா? அந்த வடிவேலு ஒரு படத்துல ரவுடிகளை ஏத்தக்குள்ள நானும் ரவுடிதான்ற மாதிரி போவான்ல, அதே மாதிரி கோமாளிகள் பண்ணிச்சு. சரியா? சோ அப்போ மக்களோட நம்பிக்கை தான் கிருஷ்ணா அவர்களை இங்க வச்சிருக்கு. அப்ப அந்த நம்பிக்கை எப்படி கிடைச்சது? கிருஷ்ணா அவர்களுடைய டெடிகேஷன், அவருடைய ஆர்வம், அவருடைய உண்மை, அவருடைய உழைப்பு, அவருடைய நேர்மை, இதுக்கு கிடைச்சதுதான் இப்ப மக்களோட கருத்து. கிருஷ்ணா உதவி செஞ்சா மட்டும் நாங்க காசு அனுப்புறோம் அப்படின்ற மாதிரி. இதை வந்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். சரியா? ஓகே, அடுத்தது நம்ம யூடியூப் இன்கத்தை பத்தி சொல்லியிருக்கோம். நம்ம கிருஷ்ண இப்போ கிருஷ்ணா அவர்களை பத்தி ஒரு பத்து நிமிட வீடியோ போட்டாலே ரெண்டாயிரம் வியூக்கு ஒரு பத்து டாலர், ஒரு ஐநூறு அறுநூறு வியூக்கு ஒரு அஞ்சு டாலர் வருதுன்னா, கிருஷ்ணா அவர்கள் ஒரு மணித்தியால அவருடைய காணொலிகள் ஐம்பது நிமிடங்கள்ல இருந்து ஒரு மணித்தியாலங்கள் வரைக்கும் தான் நைன்டி பர்சன்ட் இருக்கும். கிருஷ்ணா அவர்களுக்கு நைட்டு பன்னெண்டு மணில இருந்து காலை ஒரு எட்டு மணிக்குள்ளேயே பதிமூவாயிரம் பதினாலாயிரம் வியூ வந்து வந்துடும். எல்லாமே வெளிநாட்டு வியூ. அப்போ கிருஷ்ணா போடுற ஒரு வீடியோக்கு குறைஞ்சது எவ்வளவு வரும்ன்றத கணக்கு போட்டுப்பாரு. ரெண்டாயிரம், அதாவது கிருஷ்ணா அவர்கள் பத்தி இப்ப நம்ம போடுற ஒரு பத்து நிமிட வீடியோக்கு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வியூ வந்தாலே ஒரு பத்து டாலர் வரும் அப்படின்னா, அப்ப கிருஷ்ணாவுக்கு ஒரு வீடியோக்கு கணக்கு எவ்வளவு? அப்ப அவரால் இத்தனை கோடிகள் சம்பாதிக்க முடியாதா? ஆஹ் அவரால் இப்படியான மோதிரங்கள் அவரோட உழைப்புல போட முடியாதா? இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளுங்கடாப்பா. இப்ப கமெண்ட் பண்றவங்களை பார்க்கக்குள்ள எனக்கு இப்படிகளும் முட்டாள்கள் இருக்குமலா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு கவலையா கிடக்குது. இப்படி கேடுகட்ட முட்டாள்கள் இருக்குங்க இருக்கீங்களாடா அப்படின்ற மாதிரி. இவ்வளவு நாள் சொல்லியாச்சு, நேத்து முந்த நாளும் கமெண்ட் வருது. ஆ உங்களை மாதிரி முட்டாள்களால தான்டா என்ன சொல்லுங்க ஏமாத்துறவங்க இருந்தோன்னே இருக்காங்க. சரி, இது ஒரு விடயம் மக்களே. ரெண்டாவது விடயம், இப்ப இப்ப வேற சில பேர் வந்து இப்ப கடை போட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு கடை போட்டாரு, இன்னொருத்தர் ஒரு கடை போட்டாரு, அடிக்கடி ஊருக்கு போற மாதிரி வெளிநாடுகளுக்கு போறாரு. இப்போ கிருஷ்ணா வந்து இப்ப ஏழைகளோட முகத்தை காமிச்சு அவர் உழைச்சாரு அப்படின்னா, இப்ப அதாவது அவருடைய ஒரு கண்டென்ட் இல்லாம ஏழைகளை காமிச்சு அவர் வந்து உழைச்சார் அப்படின்னு சில பேர் கமெண்ட் பார்த்தேன் ஒரு ஸ்கிரீன்ஷாட்ல. அப்ப நம்மட கேள்வி என்னன்னா, இப்ப இந்த ரெண்டு கடை போட்டவர் இல்ல ஒரு கடை இப்ப புதுசா போட்டவர் மற்றும் வேறு சில பேர் எல்லாமே வந்து இப்ப ரோட்ல போய்க்குள்ள அவங்களோட முகம் மட்டும் வராது, யாருன்னே தெரியாத நபர்களோட முகங்கள் எல்லாம் இருக்கு. வெளிநாட்டு வெள்ளக்கார வெளிநாட்டுல போய் கூட போடுறாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய், சார் நான் வந்து இப்படி Jaffna Youtuber, ஸோ நான் வந்து இப்படி வீடியோ எடுக்கிறேன், இந்த ரோட்டை ஃபுல்லாக எடுக்க போறேன், இந்த ரோட்ல நீங்க போறீங்க, உங்களோட முகம் இந்த வீடியோல வந்திருக்கு, உங்களோட உடம்பு வந்திருக்கு, உங்களுக்கு பிரச்சனை இல்லையா சார், மேம் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா மேம், தங்கச்சி உங்களுக்கு பிரச்சனை இல்லையான்னு கேட்டா போட்டாங்க.
கேட்டா போட்டாங்க இல்ல. அடுத்தது அவங்க போற இடங்கள்ல பல பேரோட வீடியோ இருக்கும், வீட்டோட அட்ரஸ் இருக்கும், கார் இருக்கும், காரோட நம்பர் இருக்கும். அவங்க சோ அவங்களுடைய கடைகள், சொத்துக்கள், காணிகள் அதெல்லாமே இருக்கும். அதெல்லாத்தையும் இவங்க வந்து மக்களை ஊரை பாருங்கள், மாறிப்போன யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி வீடியோக்களை வந்து போடுறாங்க. இவ அப்ப போடைக்குள்ள இது என்ன அவங்களோட சொத்துக்களா, அவங்களோட சொந்த பந்தங்களா, அவங்களோட அனுமதிகளோட போடுறாங்க? இல்ல, அவங்க போடுறாங்க, அதுக்கு லட்சக்கணக்கில் வியூ வருது. சோ அப்ப அப்படி வருது. சரி, இதை விடு. இப்ப வேற சில பேர் இந்த நியூஸ் சேனல் இருக்கு, இல்ல அன்றாடம் ட்ரெண்டிங்ல இருக்க டாபிக்கை பேசுறவங்க, அவங்களோட வீட்டு டாபிக்கை பேசுறாங்களா, இல்ல அவங்க வாங்கின பொருட்களை பத்தி பேசுறாங்களா? நாட்டுல, ஊர்ல, உலகத்துல நடந்த ஒரு ட்ரெண்டிங் டாபிக்கை பத்தி பேசக்குள்ள லட்சக்கணக்கில் வியூ வருது. எவனோ ஒருத்தன் ஏதோ பண்ணியிருப்பான், அதுக்கு இன்னொருத்தன் ஏதோ பண்ணியிருப்பான், அவனோட போட்டோவை போட்டுட்டு இவனுங்க வந்து பேசுவாங்க, இவங்களுக்கு காசு. சோ இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, கிருஷ்ணா இன்னொருத்தங்களோட முகத்தை கா காமிச்சு உழைச்சாருன்னா அப்ப இதுக்கு என்னடாப்பா பேரு? இதுல இன்னொரு விடயம் என்னன்னா, கிருஷ்ணா அவர்கள் செய்வது உதவி. படிக்க முடியாதவர்கள், இடமில்லாதவர்கள், வாழ்க்கையில உதவி கிடைக்காதா இருந்து அப்படின்னு நினைச்சவர்களுக்கு கிருஷ்ணா போடுற காணொலியால பல பேரோட வாழ்க்கை மாறி இருக்கு. வீடு கிடைச்சிருக்கு, வாழ்க்கை கிடைச்சிருக்கு, உயிர் கிடைச்சிருக்கு, சந்தோஷம் கிடைச்சிருக்கு, படிப்பு கிடைச்சிருக்கு, இதெல்லாம் கிடைச்சிருக்கு. ஆனா இங்க இவங்க போடுறாங்கல்ல, மக்களே மாறிப்போன யாழ்ப்பாணம், ஆஹா தாய்லாந்து எவ்வளவு அழகா இருக்கு, மோ இங்க பாத்தீங்களா அவ்வளவு பெரிய வீடு அப்படின்னு, இதுக்கு இவங்களுக்கு மட்டும்தான் காசு. ஆனா இவனுங்க அடுத்தவனோட அட்ரஸை கொடுக்குறானுங்க, அடுத்தவங்களோட வீட்டை காமிக்கிறானுங்க. ஓ இவ்வளவு பெரிய வீடு இந்த வீட்டுல இருக்கா, இந்த ரோட்ல இருக்கா, ஆஹா ஓ இந்த கடைக்காரன் பெரிய பணக்காரன் போல இருக்கே அப்படின்னு ஃபுல் டீட்டெயில் டேட்டா, இது சொல்றது டேட்டா, ஃபுல் டேட்டாவை இவங்க இவங்களுடைய சுயதேவைக்கு அவங்களுடைய அனுமதி இல்லாம எடுத்து கொடுக்குறாங்க. சரியா? அப்போ இங்க கிருஷ்ணா பண்றது சேவை, அவர் நன்மையை செய்து அது யூடியூப் இன்கம் அவருக்கு நன்மையை கொடுக்குது. சரியா? இது ஒண்ணு. இது வந்து மூணாவது விடயம். இப்ப இப்ப பதில் சொல்லுங்கடாப்பா, கிருஷ்ணா அவர்கள் பண்ணது உங்களுக்கு கண்ணை உறுத்துது, தப்பா இருக்குது அப்படின்னா, நம்ம இவங்க பண்றதுக்கு பேர் என்ன? இவங்க பண்றதுக்கு பேர் என்ன? இவங்க இவங்க வந்து இவங்களும் அடுத்தவங்களை வச்சு தானே பிழைக்கிறாங்க. அதுவும் அடுத்தவங்களோட அனுமதி இல்லாம அடுத்தவங்களோட ப்ராப்பர்ட்டியை அடுத்தவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை காட்டுறது, சொத்து, அவங்களுடைய வாகனங்களை காமிக்கிறது, அந்த இன்னொருத்தங்க ரோட்ல நடந்து போய்க்குள்ள அப்படியே எடுத்துட்டு போறது. சோ யூடியூப் ரூல்ஸ் படியே இருக்கு தெரியுமா? நீங்க ரோட்ல vlog பண்றீங்கன்னாலும் உங்களுக்கு பின்னுக்கு ஆட்கள் வராங்கன்னா கூட அவங்களோட மூஞ்சிய பிளர் பண்ணி போட்டு காமிக்கணும் அப்படின்னு. எந்த யாழ்ப்பாண யூடியூபர் அப்படி பண்ணியிருக்காங்க? பேச நினைச்சா எவ்வளவோ பேசலாம், ரூல்ஸ் படியே பேசலாம். சரியா? இது வந்து இந்த தெரியாதவர்கள் அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு தூரம் நம்ம பேசுறோமா. சரியா? சோ இங்க சொல்ல போனா கிருஷ்ணா அவர்கள் தான் நேர்மையா உழைச்சி இந்த இதுக்கு வந்திருக்காங்க.
சரியா? சோ கிருஷ்ணா கூட யாரையும் கம்பேர் பண்ண முடியாது. யாழ்ப்பாண யூடியூபர்ஸ்ல இன்னைக்கு டொப்ல இருக்கிறாங்க, அது வச்சிருக்கா இது வச்சிருக்கா அதை காமிச்சிருக்கான் அப்படின்னுக்குள்ள நீங்க அவங்கள நல்ல மாதிரியும் கிருஷ்ணாவை இப்படி பண்ணித்தான் வந்தாங்கன்னா உண்மையிலேயே கிருஷ்ணா தான் நேர்மையா இந்த உச்சத்துல வந்திருக்காரு. எல்லார்ட்ட அனுமதி கேட்டு அவங்கள அவங்கள்ட்ட கேட்டு அவங்களுக்கு உதவிகளை செஞ்சு அவங்களும் உதவி பெற்றிருக்காங்க, இவரும் உதவி பெற்றிருக்காரு. ஆனா இங்க அப்படி எல்லாம் இல்லை. இதுல நான் அந்த கொலம்போல ஒரு ரீசன் ஒரு வீடியோ ஒருத்தர் யாழ்ப்பாண யூடியூபர் ஒருத்தர் வந்து போய் போட்டாரு. ஒரு ஒரு ஒருத்தர் இங்க இப்படி விபச்சாரம் நடக்குது, இங்க இது நடக்குது அப்படின்னு போட்டாரு. அதுல அவர் அவங்களோட அந்த அந்த அம்மாட மு முகத்தை காமிக்கல, அவர் வந்து அந்த கழுத்து எண்ணத்தை தான் காமிச்சாரு. சரியா? காமிச்சாரு. நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வியூ என்னவோ. ஸோ அப்ப அவர் வந்து எந்த தொழில் செய்யறவங்களை காமிச்சு அவர் வந்து அதுல காசு எடுத்திருக்காரு. அப்ப அதுக்கு பேர் என்ன? நான் தப்புன்னு சொல்லல, ஆனா கிருஷ்ணா பண்ணது தப்புன்னு சில பேர் சொல்றாங்கல்ல, அப்ப நீங்க பதில் சொல்லுங்கடா. அப்ப அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன? கிருஷ்ணா இப்படி அடுத்தவங்களுடைய கஷ்டங்களை காமிச்சு உழைச்சார் அப்படின்னு இப்ப கூட சிலது சொல்லுது இல்ல. அப்ப ஒரு தொழில் செய்யறவங்களோட அந்த இடத்த இந்த இடத்துல இப்படி நடக்குது, இந்த இவங்க முகத்தை மறைச்சாலும் சில பேருக்கு அவங்கள அடையாளம் கண்டு கொள்ள முடியும். அப்ப இன்னொருத்தர் ஆட்டோக்காரர் வந்து இப்படி கேட்கக்குள்ள, சோ அப்ப இவங்க அந்த தொழில் செய்யறவங்களை காமிச்சு வியூ எடுத்து இவங்க தின்றானுங்க அப்படின்னா நான் அதை தப்புன்னு நான் சொல்லல. அவங்க இப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு தங்களுக்கு ஒரு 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 வியூ தேவை, அப்ப ஒரு கான்டென்ட் புதுசு தேவை. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒருத்தங்க பண்றாங்க அப்படின்னு கூட ஒரு ஒரு இதை ஒன்று பண்றாங்க. சரியா? இப்படி இப்படி நடக்குது இப்படி நடக்குது பாருங்க இப்படி நடக்குது பாருங்க அப்படின்னு. ஸோ அப்ப அதனால இவ அவங்களுக்கு மட்டும்தான் நன்மை. ஆனா இங்க கிருஷ்ணா பண்ண இந்த அஞ்சு வருஷம் பண்ணது கிருஷ்ணாவை விட உதவி பெற்றவர்கள் பல பேரோட வாழ்க்கை மாறி இருக்கு, நல்லா இருக்கு. கிருஷ்ணா செஞ்சது சேவை, அந்த சேவைக்கு யூடியூப் கொடுத்தது வருமானம், அதன் மூலம் கடவுளோட ஆசி நிறைய கிடைச்சு அவர் நல்லா இருக்காரு. சரியா? இது வந்து இப்போ புதுசா சிலதுகள் வந்து சொல்ற அறிவின்மையினால பேசுற விடயங்களுக்கு நம்ம தரப்புல இருந்து பதில் மக்களை. சோ இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், இப்போ வெளிநாட்டாக்கள் பரிசு கொடுக்குறாங்க அதனாலதான் கிருஷ்ணா நல்லா இருக்கார் அப்படின்னா, எந்த யூடியூபரா இருந்தாலும் ஒருத்தங்க நேர்மையா பண்ணிக்குள்ள அவங்கள பாக்குறவங்களுக்கு அவங்க மேல ஒரு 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 அக்கறை வரும், ஒரு அன்பு வரும், ஒரு மரியாதை வரும். அப்போ அவங்கள மீட் பண்ணணும் அப்படின்னு இது வரும். எங்கிட்டயே பல பேர் சொல்லியிருக்காங்க, நம்ம பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணக்குள்ள தம்பி உங்களை ஒரு டைம் மீட் பண்ணணும். செலிபிரிட்டிகள் பல பேரை கால் பண்ணியிருக்காங்க. அபிஜித் தெலுங்கு பிரதர் வந்து சொல்லிடுறாங்க, நீங்க தெலுங்கானா வாங்க நம்ம வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ ஒரு விடிய நம்ம நேர்மையா பண்ணிக்குள்ள பல பேருக்கு அப்படி ஒரு அக்கறை வரும். அப்ப கிருஷ்ணா அவர்கள் பல பேர் செய்ய தயங்கினத, பல பேர் விட்டுட்டு ஓடினத, அந்த அந்த பிள்ளை வந்து தனியா பண்ணிக்குள்ள எத்தனை தாய்மார் அவர்கள் பிள்ளையா பார்ப்பாங்க.
எவ்வளவு அக்கறையா பார்த்துருப்பாங்க. அப்போ ஒரு நல்லது பண்றவருக்கு கடவுள் எப்படி அவங்கள நல்லா வச்சிருக்கணும், நல்லா வாழ்த்தணும், பார்க்க வரைக்கும் கிஃப்டை கொடுக்கணுமோ அதை மாதிரி தான் பண்ணார்கள். இது கிருஷ்ணாக்கு மட்டும் நடக்கல. நேர்மையா எந்த தொழில் யார் செஞ்சாலும் அவங்கள அன்பு கூற ஒரு கூட்டம் இருக்கும். அப்ப அந்த கூட்டம் அவங்கள மீட் பண்ண வரைக்கும் பார்க்க வரைக்கும் அன்பளிப்புகள் பரிசுகள் கொடுக்கிறது வழக்கம். இது உலகத்துல எல்லா துறையிலையும் நடக்குது. நடிகர்களுக்கு பார்க்க போய்க்குள்ளேயே நடிகர்கள் கோடிக்கணக்கில் உழைச்சாலும் அவங்களோட ரசிகர்கள் வந்து தங்களால முடிஞ்ச பெரிய பெரிய கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க. கிஃப்ட் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்காங்க. ஏன் இப்ப மாடல்ஸ் பல பேருக்கே கொடுக்குறாங்க. இப்ப க நல்ல சிற்பிகள் அவங்களுக்கே வந்து அவங்க நல்லா இருக்கணும்னு பல ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்க உதவிகள் வந்து பண்றாங்க. உதவிகள்ன்றதை தாண்டி அவங்களோட பிறந்த நாள் அவங்களுக்கு அவங்க அப்ப அவங்களுக்கு அவங்களோட கலையை இன்னும் வளர்றதுக்கு எங்களால முடிஞ்சதை நம்ம கொடுக்கணும். அது காசாவோ பொருளாவோ கொடுத்து என்கரேஜ் பண்றாங்க. உலகம் ஃபுல்லா இது நடக்குதான், கிருஷ்ணா அவர்களுக்கு மட்டுமன்று இல்லை. அது என்னன்னா யாழ்ப்பாணத்துல மேபி கிருஷ்ணாக்கு மட்டும்தான் நடக்குதான்னு எனக்கு தெரியல. அதனாலதான் சிலதுக்கு இப்படி வயிறு எரியுதான்னு தெரியல. அப்ப கிருஷ்ணா மட்டும்தான் நேர்மையா இருக்காரு. ஆ சோ எனக்கு தெரிஞ்ச யாழ்ப்பாணத்துலயும் பல பேர் இப்படியான கிஃப்ட்கள் வாங்குறானுங்க. இப்ப சில பேர் வந்து மாவட்டம் மாவட்டமா நடக்கிறோம், ஆஹ் அப்புறம் ஆட்டோல ஓடுறோம் அப்படின்னு பண்ணாங்கல்ல. இப்ப அவங்கள மீட் பண்ண வந்தவங்க எல்லாம் ஐநூறு ஆயிரம் அப்படின்னு அவங்களோட கைக்குள்ள வச்சாங்க. அதுக்கு என்ன பேரு? சோடா சாக்லேட்டுன்னு வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு என்ன பேரு? இது இது வீடியோல வந்தது. வீடியோல வராம இன்னும் எத்தனை இருக்கு யாருக்கு தெரியும்? ஆ சோ கிருஷ்ணா அவர்கள் யூடியூப்ல உழைச்ச வருமானத்தை, யூடியூப்ல போட்ட காணொலியில உழைச்ச வருமானத்தை, அதன் மூலம் அவர் வாங்குற நகைகள் மோதிரங்கள், அந்த சேவை மூலம் அவருக்கு மக்கள் கொடுத்த பரிசுகள் அத்தனையும் அவர் வெளிப்படையா காமிக்கிறாரு. பல பேரை போல அவர் ஒழிக்கவில்லை. அதனாலதான் பலதோட வயிறு எரியுது. இன்னொன்னு, கீழ் ஜாதியில இருக்கவன் இப்படி நல்லா இருக்கானு வயித்தெரிச்சல். ஆ ஸோ இது வந்து நம்ம பேச தோணுது என்னன்னா, அந்த நேத்து வந்த கொமெண்ட், நேத்து போட்ட வீடியோ, முந்த நாள் வந்த வீடியோ வீடியோவுக்கு வந்த கொமெண்ட், இன்னைக்கு தான் அந்த கொமெண்ட் வந்துச்சு. அதை பார்த்தோன்னா ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தது. ஸோ அப்போ நம்ம வந்து ஓகே பேசிடுறோம் அப்படின்னு. எனக்கு எத்தனை பேர், பத்து பேர் பார்க்குறானா இருபது பேர் பார்க்குறானா, அது எனக்கு கவலை இல்லை. என்னோட கருத்தை நம்ம சொல்லணுன்றதான் சொல்லியாச்சு. நான் நிம்மதியாக தூங்குவேன், அதுதான் எனக்கு வேணும். சரிங்களா? நான் மனுஷன்டா, நீங்களும் மனுஷனா இருங்க அப்படின்றதான் என்னுடைய விஷ். ஓகே, இதுக்கப்புறம் நீ வந்து திரும்ப கமெண்ட் பண்ணுவா அப்படின்னா, இந்த பத்து தடவை எக்ஸாம் எழுதினாலும் பாஸ் பண்ணாத கேஸ் இருக்குல்ல, அதுகளில் ஒண்ணுதான். அதை பற்றி நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படியே இருந்து அப்படியே வாழ்க்க முடிய வேண்டியதான். அதுகளுக்கு கடவுளா இறங்கி வந்து இந்த சரஸ்வதி கை வச்சா மட்டும்தான் அதுகளுக்கு அறிவு வரும். ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய நல்லூர் திருவிழா. உலகெங்கும் இருந்து எல்லாருமே வர்றாங்க. புனித தலம், புனித புனித நாட்கள். ஸோ அப்போ அங்க சிங்கள மொழியை சேர்ந்த சகோதர சகோதரிகள், மாணவர்கள் மாணவிகள், இஸ்லாமிய சகோதரிகள், அது அவ்வளோ அழகா இருந்துச்சு. அப்போ அந்த கோயில் பூஜை நடக்கக்குள்ள அவங்க கொடுத்த மரியாதை அந்த தலத்துக்கு. இதுதான் ஸ்ரீலங்கா, சரிங்களா? ஸ்ரீலங்காவோ இந்தியாவோ எந்த நாடோ அங்கங்க யார் யார் பிறந்து அங்கங்க யார் யார் இருக்காங்களோ, மதம், இனம், மொழி, ஜாதி இதெல்லாம் இல்லாம ஒருத்தரை ஒருத்தர் வளர்த்து வர்றது, ஒருத்தரை ஒருத்தர் அன்பு செய்யறது, ஒருத்தங்களுடைய திருவிழான்னா இன்னொருத்தங்க அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறது, அதை வந்து பல பேருக்கு சொல்றது, ஒன்னா சேர்ந்து கொண்டாடுறது, இதுதான் நாட்டுக்கு தேவை. அதை இந்த நல்லூர் திருவிழா மூலம் காணொளி எடுத்து போடுகின்ற நல்ல இது எங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். ஸோ அப்படியான விடயங்கள் இப்போ பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு, ஒரு பாசிட்டிவிட்டியா இருக்கு. அப்படியான உறவுகளை பார்க்கக்குள்ள பாசிட்டிவிட்டியா இருக்கு. அதை நான் பெருமையா சொல்லிக்கிறேன். ஸோ ஒன்றா இணைஞ்சு அன்போட வாழுங்க, வாழ்க்கை சொர்க்கமா இருக்கும். அதை கெடுக்கணும்னு வன்மங்களை மதம் ரீதியா, இனம் ரீதியா, மொழி ரீதியா, ஜாதி ரீதியா எவன் வன்மத்தை திணிக்கிறானோ அவங்கள தூக்கி குப்பையில போட்டுருங்க. அதுகள் வீட்டுக்கு உதவாது, நாட்டுக்கு உதவாது. நன்றி.